உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோ. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோ. மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடிக்குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே அபிராமி எந்தன் விழுத்துணையே விழுத்துணையே விழுத்துணையே.
ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம் அம்பிகையின் தோற்றத்தை கூறுமிடத்து உத்யத் பானு சஹஸ்ராபாயை நமஹா என்று போற்றுகின்றது. அன்னை ஆதிபராசக்தி 1000 சூரியன் உதித்தாற்போன்ற பிரகாசமிக்கவள். அந்த சூரியனையே அன்னை தன் உச்சி திலகமாக அணிந்திருக்கின்றாள். அம்பிகை நித்திய சுமங்கலியானதால் உச்சியில் என்றும் சூரியன் திலகமாகத் திகழ்கின்றான். சூரியனுக்குரிய நவரத்தினம் மாணிக்கமாகும். எல்லோராலும் மாணிக்கக் கல்லை அறிந்து கொள்ள முடியாது. உண்மையான அனுபவம் உடையவர்கள்தான் அதனை அறிந்து கொள்ள முடியும். அதுபோல சாமானியர்களுக்கு அரிதாகும் அம்பிகை பக்தி உணர்வுடையோருக்கே காட்சி அருள்கின்றாள். மாதுளம்பூவின் நிறம் உடையவள் தேவி. மகாலட்சுமி ஆகிய திருமகள் வணங்கி துதிக்கும் மின்னல் கொடியாள். மென்மையான மனமுடைய குழைக்கப்பட்ட குங்குமத்தை அவள் பூசிக்கொள்ளும் அழகுதான் என்ன! அவளது திருமேனியே பஞ்சதசாட்சரி மந்திரத்தின் கூட்டார்த்த விதியாக அல்லவா திகழ்கின்றது. தலைமுதல் கழுத்து வரை வாக்பவ கூட்டமாகும். கழுத்து முதல் இடுப்பு வரை காமக்கூட்டம், இடுப்பு முதல் பாதம் வரை சக்தி கூட்டம். இப்படி சாஸ்திரங்களின் விதியாக திகழும் மேனியை உடைய அபிராமி அன்னையே என் விழுத்துணையாவாள்.
உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோ. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோ. மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடிக்குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே அபிராமி எந்தன் விழுத்துணையே விழுத்துணையே விழுத்துணையே.